நான் கேள்வி மட்டும் எங்க அப்பன் பேரு.
தம்பியா தம்பி டேய் நாம அப்பவுமே தம்பி நம்ம இது வரைக்கும் நாம அம்மால தானே பார்த்துருங்கிறங்க.
நீ உக்கா நாம இப்ப வந்து விளையாடுறதே உக்காந்தா விளையாடுறது, நின்னு கிடையாது. ஆ அதான் நீ இவன் சொன்ன முன்னாடி தான் நம்ம.
அப்படியே பார்க்கணும்.
ஏய், உங்க அப்பன் பேரு சொல்றீங்களா இல்லையா?
நான் அண்ணா நான் காலை கட்டிங்க வாங்கி கொடுத்துருந்தா
ஆ, நீ கட்டிங் வேணா சுண்ணி வேணாம். முந்தா நேற்று நாலு எட்டு போய் கட்டிங் போட்டு ஒத்தாடா நீங்க. பையில இருக்கும்போது ஒளி வச்சுக்கலாம், கேட்ட குடிக்க மாட்டாங்க.
சரி ஏன்னா நாளைக்கே விளையாடுறதுக்கு வா, எங்க அம்மா கிட்ட கேட்டு வந்து சொல்றேங்க.
ஆ, இங்க பாரு, நான் எப்படி சொன்னா எங்க அப்பா எங்க அப்பன் பேரு எங்க அம்மா பேரு எங்க அப்பன் பேரு எப்படி
ஏன்னா
இங்க பாருடா, உங்க அம்மா மூணு பேர் வந்து தடி பேர் தாண்டவராயா, அகண்ட காவேரி, ஒப்பம் பேர் கிடப்பார முடிச்சாங்க.
சொல்றானோ. எங்க அம்மா பேரு அகண்ட காவேரி. ம், எட்டப்பாறை முனுசாமி.
அந்த மாதிரி ஒண்ணு குறையாக்குது தம்பியா.
போய் போய் எடுத்து சொல்லிட்டு வா.
ஏன்னா என்ன நான் போய் அம்மா கிட்ட
அதுதான் மேல
பாரா, ரெண்டு பேரும் ஒழுங்கா
கேட்டு
இது போய் என்ன விஷயமா அம்மா கிட்ட போய் அப்பா பேரு என்ன மாலான்னு கேட்டாலும் சொல்லலாம்.
அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
சொல்லலாம் சொல்லலாம்.
ஆமா
ஏ அப்போனுங்க அம்மாளுக்கு என்ன சம்பந்தம்?
ஏய், அப்பா அம்மா சேர்ந்தா தான் நீங்க போற தேடி மகனே.
ஆ
உங்க அப்பன் பேர் வேண்டாம், உங்க அப்பன் பேர் வேணும்.
அப்படியா? ஏன்னா அப்ப முப்பத்தாறு மாதமா நம்மள அடிச்சு போடும்.
தம்பியா ஏ இவன் ஏமாத்திரம் அம்மா கிட்ட தெரியும், நம்ம போய் கேட்டு வந்துடலாம்.
ஏய்
சரிண்ணா.
ஆமா
போய்யா உங்க அம்மா கிட்ட ஏமா ஏமா என்னை எப்படி பெத்த அப்படின்னு கேள்வி சொல்லுவா.
ஆ ஆ என்ன போலாமாண்ணா?
ஏய் எங்க அம்மாலாம் எங்களை எப்படி தடகாத்திரமா பெத்துன்னு தெரியுமா?
ஆனா முப்பத்தாறு மாசம் வச்சுருக்கிறா பாரு அப்பா உள்ளாவே. ஒரு
ஆமா
ஏன்னா
பேன் இல்ல, ஒரு கரண்ட் இல்ல, ஒரு லைட் இல்ல.
ஆ என்ன சண்டை உள்ளாக எங்க தம்பி நானும்.
ஆ, பூரா இருச்சடி குடுத்து குத்தேவா.
ஆமா எங்க அம்மா தான் துளுக்கு துளுக்குன்னு தூடுறது அப்பா போது.
ஏன்னா நம்ம அம்மா கிட்ட போய் ஏன்னா
ஏய், உங்க அப்பன் பேர் கேளுமா.
ஆ கேளுங்க.
இப்பெல்லாம் போய் அம்மா கிட்ட அன்பா கேட்டு நம்ம பாப்பம் பேர் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
ஏன்னா போலாமா?
ஆமா போலாமா? அரண்மனை தேடி தம்பி
ஏன்னா அரண்மனைக்கு வந்துட்டுங்க.
தம்பி நாளா நாமெல்லாம் நாளைக்கு வீதியிலே போய் விளையாட முடியாது.
என்னன்னா அப்பம் பேர் தெரியாதனால அந்த தேவடியா பசங்க நம்மளு.
எப்படின்னு கேளு. அப்பமே தெரியாத நம்மளை அடிக்கிறான்.
ஏன்னா உனக்கு காலெல்லாம் சுத்தின்னு இருக்குதானா?
என்ன அடி என்ன வேக்கும்.
எனக்கு காலெல்லாம் அடிச்சு அப்படியே அப்படியே வேக்கேனா அப்பம் பேர் தெரியாதனால தானே அடிச்சாங்க.
அதனால அடிச்சாங்க.
ஆ
அதனால அம்மா கிட்ட போய் தந்திரமா நம்ம.
ஏன்னா அம்மா கிட்ட போய் நம்ம மாம்பழம்.
ஆனா தம்பி எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஏன்னா
நாமளும் பிறந்த அன்னைக்கு முப்பத்தாறு மாசம்னா
நம்மளுக்கு அப்பன்றதே என்னன்னே தெரியலையாண்ணா.
நாம் எப்படி பிறந்துங்கிறோங்க?
ஆ
பிறக்கும் போதே மூன்றரை வயசோட பிறந்துங்கிறோங்க.
பிறக்கும் போதே ஏன்னா அதனால
ஆமா அதனால அம்மா கிட்ட நம்ம ஒரு நாள் நம்ம பார்க்கலையே அப்பனே.
அதுதானேண்ணா.
ஓ அப்ப வெளியில போயினுக்கோ.
அப்போ ஒரு வேளை துபாய்க்கு ஓட்டங்க மேக்க போயிடுமா?
ஆ, அப்ப அப்ப டூருக்கு போயிருக்கிறாரு.
ஆமா அப்போ
ஏ எங்க அப்பா வெளிநாடு ஓட்டங்க மேய்க்க போயினுங்கடா.
சரி இருந்தாலும் ஒரு அப்பங்கிட்ட அம்மா கிட்ட கேட்கலாம்.
ஆ அம்மா கிட்ட கேட்டலாண்ணா. அம்மா கிட்ட எப்படி எப்படி நான் போனா?
அப்படி எப்படி தான் போனா அப்படியே மல்லா போய் அசாத தேக்கினே போகணும்.
ஆமா ஆமா ஏன்னா அம்மா எதுனா ஆடுறம்மா.
அல்றமா அல்ற மாதிரி போகணும்.
ஆ ஆமாண்ணா.
அப்படி சாப்பிடணும் அப்படியே.
ஆ ஆ போ, முன்னே வாய் சப்பி நிற்கிது போங்க.
ஆமா சப்பினே போனேண்ணா.
ஆ நல்லா மாமா.
தூக்கம் வந்துட்டு இருக்குது அண்ணனுக்கு லைட்டா. ஆ
கண்ணே வீரகாஸ்ரீ சிவபாலா
அம்மாளு
அல்றது அல்றத பாரு, புள்ளிங்க அல்றத பாரு. ஏப்பா யா
அம்மாளு
உனக்கு காலெல்லாம் பாரு அம்மா,
வா வீரகாசிரி சிவபாலா.
அம்மா காலெல்லாம் வலி குதிமா.
வலிக்குடி அம்மா, தெருவுல கண்ணால்
வலிக்கை வலிக்குது
அம்மா
விட்டு அடிச்சுக்கிட்டாங்க அம்மா.
கண்ணே.
அம்மா கால அமத்தலா.
கண்ணே ஏப்பா என்னப்பா என்ன ஆச்சு? அவளுக்கு கபடி ஆடுனீங்களா?
அம்மா அம்மாவுக்கு கால் அமுத்தணும்னா அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் பாதை பத்தி போட்டு,
ஏமா உன் புள்ளைங்கள ஒரே ஓட்டு ஓடி ஓடியாமா.
ஓய்
காலை இது தட்டினாதான் அது அமுத்துற மாதிரி இருக்கும் பிள்ளைங்களுக்கு.
ஏன்னா அம்மாவுக்கு கால் கழுவி பாதி போட்டு போட்டு
ஏ வாடா தண்ணி ஏற்றலாம்.
தண்ணியில் புதி இல்லை.
தேங்காயெல்லாம் உடைச்சி ஊது பத்தி கொளுத்தி அங்கேயே வச்சு.
ஆமா ஐயே
ஏன்னா ஊர் வளத்துல என் புள்ளிங்க கும்பிட்ற மாதிரி யாருன்னா தாய் தோக்கு மாதிரி கும்பிட்டாங்கன்னு வச்சுக்க.
ஆமா அம்மா, ஏமா
ஆமா
கண்ணே அடா
ஏமா ஏமா ஏனா
அம்மா எப்பா
ஏய் ஏய்
ஏனா
நாங்க வந்த தரத்தை பாக்குறேம்மா.
வந்ததுலாம் இல்ல
ஏனா அம்மா கால் கொஞ்சம் கொஞ்சமா தூக்கம் தூக்கம் ஒரு வெள்ளையடிக்குதும்மா.
தம்பியா அம்மா அம்மா இருந்தாலும் தாயே
கண்ணே. இப்ப மேட்டூர் டேம் தண்ணி ரப்ப ரப்ப திறந்துடுவாங்க.
துணுக்குன்னு வந்துருமே.
ஏனா ஏனா இது புடினா, இது புடினா,
அது திரும்பி வந்தா கேட்டு திரும்பிட்டாலும் அது கேட்டு மூடிக்கிறாங்க.
ஆமா ஆ
இது புடினா அம்மாளுக்கு போடணா.
அம்மா உன் பொண்ணான திருவடி கமலங்களுக்கு ஏம்மா நீ எங்கம்மா சின்ன கூதி அம்சின்னு எனக்கு எல்லாருக்கும்
கண்ணே கமல்களுக்கு ஏய்
ஏய்
ஏய்,
வீதிக்குதா
எல்லாருக்கும் அம்சின்னு ஐயே உன் பொண்ணான திருவடி கமலங்களுக்கு ஏமா
அப்பா பார்த்தா அதே நினைப்பு. நாலு நாள் லீவ் விட்டா அதே நினைப்பு.
கமல்களுக்கு
அந்த வர வழியில அந்த ஓடிச்சு ஏமா
ஏ வாடங்க வந்து வந்து வாய் தர வாட.
ஆஹா
அந்த ஓடிச்சு அந்த ஓடியில வந்து அப்படியே இந்த மாதிரி கொக்கனாம்பூமா
ரெண்டாயிரம் ஓலி கொடுத்து
ஏய் காகடாம்பு
இப்போ காக்கனாம்பூ அந்த காக்கனாம்பூ இந்த போக்கனாம்பூலாம் கொண்டாந்து
கொக்கனாம்பூ,
எங்க பாரு.
ஐயே உன்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு
கொக்கனாம்பூ.
கமல்களுக்கு கண்ணே
ஐயே மல்லிகையோ தாயே முல்லை கொண்டு ஏ மலரையோ தாயே போட்டி செய்ய நான் அதர விந்தத்தை படர மகவே அதர விந்தத்தை அதர மகவே அதர விந்தத்தை அதர மகவே பணிந்தேன் நான் பணிந்தேன்.
ஏ அம்மா
கண்ணே
ஏய் சாமிக்கு காட்டுதான்
வெந்துக்குது போயிடுற தாய் கண்ணு.
அம்மா.
ஏமா
அப்படி இருந்தாலுதான் உன் பொண்ண
ஆமா
பிள்ளைகளம்மா,
பொண்ணான திருவடி புலங்களுக்கு
ஏய்
ஏய்
காலைய மாலையும் காலைய மாலையும்
கமல்களுக்கு இங்க பாரு, என் புளிங்க தீவிரத்தை
ஆமா
உன்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு
பாரு. சொல்லுடா.
தம்பி பால் ஒரு நாள் குடிச்சுக்கலாம் பாரு
ஏன்னா
அதான் சொல்லுது.
தம்பி.
ஒரு நாள் குடிக்கிறதுக்கே பெருசாட்டிக்குதுண்ணா.
அம்மாவுக்கு சிறப்பு அதிகம்.
ஏய்
அம்மா ஒரு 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 டைமுக்கு காலையில் நாலு லிட்டர் கறக்கு.
சரி அம்மா, பொன்னான திருவடி கமலங்களுக்கு மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய அனைத்து மலரையும் கொண்டு வந்து பாதல் சாற்றி அநேக கொடி வந்தனம்.
ஆ கண்ணு கமல்களுக்கு
ஐயா இருந்தா அம்மா
பாத்தியா வீதிக்கு போவாங்க, பனி வந்திருக்குது என் புள்ளிகளுக்கு.
ஏமா
ஏமா ஏமா இது மட்டும் கிடையாதும்மா.
என்னண்ணா? ஆ ஆ
பாரும்மா, இது இதை எடுத்து நான் போட்டு நீ வாமா, இப்படி வாமா, இது கேளு வாமா.
ஆ சொல்லு
தம்பி அப்படியா?
மடி மேல உட்கார வச்சுக்கலாண்ணா. ஆமாண்ணா, வாமா.
உக்காரலாம்
கொஞ்சங்கடா கொஞ்சங்கடா மாப்பிள்ளைங்களா.
சொல்லு கண்ணு, நிச்சயம் சொல்ல சாமி.
உட்காருமா. இல்லம்மா உட்காருமா
இல்லம்மா, நீ உட்காருமா.
எந்த ஒரு தடை வரல.
உட்காருமா உட்காருமா.
என்ன எனக்குதான் உக்கார
ஏங்க ஏமா
ஏய் ஏய் அப்படி பண்ணாதீங்க.
ஏமா ஏமா
ஏமா ஏழு கால் மேல கொஞ்ச நேரம் அண்ணன் போடுமா.
ஏய் ஏய் ஏப்பா அப்படி படுக்க வைக்காத. உங்க அம்மால பஸ் சிக்கல் படுக்க வச்சிரு.
அதே காரி முச்சுது.
ஏய் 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 ஏமா இப்படி பாடுமா.
ஏமா ஏமா
அண்ணா தம்பி மேல கால் போடலாம்.
கண்ணு சொல்லு. ஏன்னா எம்மன் தானே நீங்க தூங்கணும்.
ஏமா இல்ல ஏம்மா, நாங்க பெரிய பிள்ளைங்களா ஆயிட்டுங்கம்மா.
இல்லம்மா இருமா.
அம்மா உங்க புளிங்க நீ தாளாட்டுறது இல்ல, உங்க புளிங்க உன்னே தாளாட்டுறாங்க.
பாத்தியா
ஏன்னா புளிங்க பாரு அவ்வளவு அழகா பெத்திருந்தது பாரு.
பாத்தியா வீதிக்கு போனா விளைச்சல் வந்துடுது பாத்தியா கண்ணே?
அவங்க வீதிக்கு போனமா
ஏமா ஏமாலோ
கண்ணு
அவங்க ஏதோ அதுக்கு தான் போயிருக்கு.
ஏமா
இந்த சிறைக்கெல்லாம் கிழிக்குது கண்ணு சொல்லு.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஏப்பா
ஏமா எங்களை பெத்தது யாரு? எப்பா படிக்காத அந்த ஆறு
அட கடவுளே,
நாங்க யார் ஏம்மா?
வீரா.
ஏப்பா யாரா டேய்
நாங்க நாங்க யார்
ஏமா
டே வாழையால
ஏம்மா?
நாம பண்ண வாழை இருக்க சொல்லுமா.
பெத்தது யாரு? நான் தான் பெத்துருக்கோம், ஊராரே பெத்துனுப்பாங்க
ஏமா
ஏம்மா
கண்ணு.
ஏமா
எங்களை வந்து பால் காட்டி சோறு காட்டி
ஏம்மா இந்த வயசுலயா?
ஏய் ஏய் பால் காட்டிடலப்பா பால்
பொற காட்டி
பால் ஊட்டி சோறு ஊட்டி
ஆ
பொற காட்டி
ஏ
வரகாட்டியா
பொற காட்டினா சாயங்காலம்னுவாங்க அப்பா.
ஏம்மா இந்த வயசுலயா
தாலாட்டி.
ஆமா இதே வயிற்றுல.
இது
ஐயோ
நாங்க பிறந்தது?
ஏமா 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 என்னை வந்து எங்களை வந்து எப்படி தவம் இருந்து வத்தாய்?
கண்ணு. ஆ
முப்பத்தி ஆறு மாதமா இந்த வகுத்துல வந்து எங்களை வந்து
மாதம்மா. ஆமா கண்ணு.
உள்ள உள்ள ஃபேன்
பாலூட்டி சீராட்டி அள்ளும் பகல
அப்படி உப்ப
கிடையாது,
உள்ளாவே.
கண்ணே, அப்படியே உப்பசமா இல முடியல உட்கார முடியல.
ஏமா உள்ளா எங்களுக்கு எப்படின்னு தெரியுமா?
ஃபேன் இல்லை
எப்படி கண்ணு?
உள்ள பல்ட்டி போட முடியல,
ஆ
இல்ல
மொத்தம் கொடுக்க முடியல,
ஆ
உள்ள
நினைச்சா தலகா தொழுக்குன்னு வெளியே வந்து
ஏன்னா லைட் இல்ல, லைட் இல்ல,
இல்ல லைட் சைலண்டா
லைட்டில் ஒரே இருட்டு.
கேள்றாங்க.
உள்ள லைட் இல்ல,
ஆ.
ஏய் அம்மா அப்படியே அப்படியே அதனால குளிர் கா குளிர் காலத்துல கூட அம்மா இருந்து சேக்கமாக்க உள்ளாம் பெட்ரூம்.
ஒரு டியூப் லைட் இல்ல, ஃபேன் இல்ல. ஆமா ஆமா ஒரு தாயல் மகள.
அதனால ஏமா முப்பத்தி ஆறு கலவைகளை வந்து பெத்து வளர்த்தவன் நீ.
ஆ ஆமா கண்ணு.
ஐயோ எங்க பேர் என் பேர் என்ன வச்ச?
வீரகாசரி
தம்பி பேரு?
என் பேரு ஏம்மா?
சிவபாலன்.
ஏமா நம்முடைய நாடு
ஆ நாடு தாத்த மட்டும் நாடு சொல்லிட்டா இல்லை நம்ம நாடு சொல்லிட்டா?
ஏய் முன்னாடி சொல்லுமா.
நம்புதலா
மணி
நம்மளுக்கு மொத்தம் எத்தனை நாடு?
மணி நகரா மணி நகராபுரி.
நகரபுரி சொல்லக்கூடிய சோழிகாபுரி கண்ணு. ஆமா.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய பேர் என்ன?
ஆ ஆ அம்மா பேரு சில்லிங்கப்பா.
எனக்கு எனக்கு வந்து அம்மா நீ.
ஆமா ஆமா.
அம்மா பேரு சில்லிங்க.
உங்க இருவருக்கும் நான் தாய்.
கும்பலா அம்மால
ஏம்மா ஏம்மா கும்பிடுறேம்மா.
கும்பிட்டு எழுந்துக்கிட்டா
அம்மா
இல்லையம்மா, ஒண்ணு இப்பதாம்மா முக்கியமான விஷயமே இருக்குதேம்மா.
ஏமா இப்ப அம்மா பேரு உன் பேரு சில்லிங்க.
கண்ணு. ஆ
எங்களுக்கு வந்து அம்மா யாரு? நீனு.
ஆமா.
நீ சில்லிங்க.
ஆ
ஆனா ஏம்மா நாங்க வீதியில போய் விளையாடலாம், என்ன அடி அடிக்கிறாங்கம்மா,
ஏ கண்ணு, ஏ வீதியில போய் வேலை உன்னி பார்த்த பிள்ளைங்கள அடிச்சாங்களா?
என்னை அடிக்கிறாங்கம்மா.
ஆமாயம்மா.
என்ன காரணம் கண்ணு? அம்மா பேரு சொல்ல வேண்டியதானே.
ஏம்மா ஏம்மா
ஏமா
ஆ ஏன் என்னன்னு?
ஏம்மா நான் அப்பயே சொல்லிட்டு வந்தோம்.
ஆ
ஏய் நாங்க அம்மா கிட்ட போய் நான் கேட்டுன்னு வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
ஐயே
ஆமா, புள்ளிங்க கேட்குறாங்க, என்னத்துக்கு கேட்பாங்க? ஆ சரி சொல்லு கண்ணு, சொல்லு.
ஏம்மா
ஆ
எங்களை ஈன்று எடுத்த தந்தை யார் என்று சொல்லக்கூடிய எங்க அப்பா யாருமா?
ஏம்மா ஏம்மா
கண்ணு எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஏம்மா
ஏன் சாப்பிட்டீங்களா?
விளையாடுறீங்களா?
ஏம்மா ஏம்மா
தூங்குறீங்களா?
ஏம்மா
ஆ ஆ
நான்லாம் சாப்பிட்டுங்க இப்படி பாடுமா அப்பனா?
ஆ இப்ப பாருமா, இப்படி பாருமா.
ஏம்மா
எது கிழிச்சு கிழிச்சு போடுறாங்களா தாயில?
ஆ
சாமியா சிரிக்கிறீங்களா?
அம்மா ஏம்மா பாடுமா. ஏம்மா இப் இப்ப இப்ப இருமா.
சிரிக்கிறீங்களா? என்ன பண்ண அம்மா அவங்க கிட்ட கமுத்தி விடு, கமுத்தாடி கமுத்தாடி.
இப்ப கம்பு அடிக்கிற பாரு கொஞ்ச நேரத்துல. ஏம்மா இப்ப என் பேரு வீரகாசிரி, தம்பி பேரு சிவபாலன்.
கண்ணு வீரகாசிரி. ஆ
ஆனா அப்பன் பேரு என்ன?
கண்ணு, ஆமா, உங்களை பெத்தது ஈண்டெடுத்தது நானு.
ஆ ஆ
தவமோ தவம் இருந்தா முப்பத்தாறு மாதமோ உக்காந்தா எழ முடியல, இழந்தா உட்கார முடியல. இந்த வயிற்றுலயே உங்களுக்கு கருவுருவாக்கி பெத்தெடுத்தவ தாய், பெத்தவா அம்மாக்குறான்.
ஏமா ஏமா அதை நிறுத்துமா.
ஆ ஆ
நீ எங்களுக்கு முப்பத்தாறு மாசம் ஈன்ற வளர்த்த பெத்த அப்ப யாரு?
ஆமா
அம்மா யாரு?
கண்ணு, இப்ப அது கேட்டு என்ன பண்ண போ?
அம்மா சிலி. ஏம்மா அம்மா ஒரு முத்தலா?
ஆ ஆ ம் ம் ஐயோ கம் ஆ
ஏமா நான் ஒரு குத்து
ஆ ஆ
ஏம்மா
குத்தலாமா?
ஐயோ
குத்துல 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 குத்துல.
ம் ம் ஆ
இப்ப அம்மா இப்ப நீ வந்து எனக்கு அம்மா, நீ சில்லிங்க. ஆனா அப்ப யாருமா?
கண்ணு, மீண்டும் மீண்டும் அப்பனே கேட்குறீங்களே, என்னத்துக்கு கேட்குறீங்க அப்பனே?
ஏமா இந்த தெருவுலயம்மா
ஆ
என்னம்மா அடி அடிக்கிறாங்க இந்த வீதியில மணி நகராபுரியில போகவே முடியல எங்களை போனா.
ஏ அடி அடி அடின்னு அடிக்கிறாங்கம்மா. அப்பன் பேரை கேட்டு ஏமா நாங்க எப்பேற்பட்ட வீர தீரத்தோட இருக்கிறோம். அப்பன் பேரை சொல்றதுக்கு உனக்கு என்னம்மா? என்ன யாருமா அப்பா?
ஏம்மா எங்கம்மா அப்பா?
கண்ணு,
ஆ
அப்பா எங்கம்மா?
அப்பன் பேரா?
ஆ
ஆ
ஆ ஐயோ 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 ஐயோ, என்ன சொல்வேன்? எனக்கு எந்தனுக்கு நந்த கோரியே தந்தையாரே தேடி வந்தேன் எந்த நில பலகாலே.
கண்ணே என்னவென்று சொல்வனாடா கண்ணே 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 உன்னை தந்தையாரே. கண்ணே என்னவென்று சொல்வேனாடா ஐயோ மகனே கண்ணே உன்னை தந்தையாரே. கண்ணே சொல்ல மன வல்லையாடா.
தம்பி அப்பன் பேரு சொல்றது கேட்கறானே, என்னடா கேட்கலாம் இருங்க.
கண்ணே சொல்லுவடா என்ன அட கேளுடா கண்ணே வீரகேசரி சிவபாலா,
ஏமா
என்னவென்று சொல்ல போகிறேன் உன்னிடத்தில் சொல்லவே மனதில்லையே கண்ணே, சொல்ல முடியல கண்ணே.
அம்மா சொல்ல மேல வரல என்ன சொல்ல போட சதி என்ன என்ன சொல்ல போன வரல என்ன சொல்ல போட சதி என்ன நன்னையே என்ன நன்னையே ஒரு சதி என்ன எனக்கு போதுங்க அது புரியுமே.
வீரகேசரி சிவபாலா கண்ணே கண்ணே மகனே வீரகேசரி கண்ணே
ஏமா வாமா ஏமா என்னாது ஏமா என்னாதுமா ஏமா அழாதம்மா மா அழாத.
கண்ணே
அப்பன் பேரே தான் கேட்டேங்க, நான் வேற எதனா தப்பா கேட்டேங்களா?
கேட்டீங்க இல்ல கண்ணே.
ஏம்மா அப்படி கோபட்டவனே சொல்ல மனம் வரல என்றே என்னம்மா கஷ்டம், என்னம்மா உனக்கு அப்பேற்பட்ட கஷ்டம் ஏம்மா?
கண்ணே
அப்ப மேல சொல்றதுக்கு உனக்கு
அப்பன் பேர்
கண்ணே
என்னம்மா?
சொல்லுமா?
தாயாரா நான் இருக்கேன் மகனே மகனே தந்தையார கேட்கலாமோ? கண்ணே தாயாரா நான் இருக்கேன்.
மகனே தந்தையாரே கேட்கலாமா? அட கேள மகனே வீரகஜினி சிவபாலா, தவமோ தவமிருந்து பெற்றெடுத்து வாழ் தாயாரோ நான் இருக்கேன்.
சொல்லுமா.
நான் இருக்கேன்.
தந்தையார் எங்க அம்மா எங்க அம்மா என்று தந்தையாரே கேட்கிறாயே.
ஏமா அம்மா, நீ தவமே இருந்து பெற்றிருந்தாலும் அப்ப இருந்தா தானே பெக்க முடியும்.
கண்ணே கண்ணே
ஏன்னா தம்பி கேட்கிற கேள்வி கரெக்டா தப்பா?
ஏமா
மகனே.
இப்ப இப்ப அம்மான்றது நீதான் எல்லாருக்குமே தெரியும்,
ஆமா
நீதான்.
உட்காந்துக்கிறவங்களுக்கு பூரா தெரியும் அம்மா நீதான்றது.
ஆமா கண்ணே. ஆமா
உங்க புள்ளைங்க பாசமல்ல புள்ளைங்க பசங்க நகரம்.
ஆமா ஆமா
ஏமா அப்பம் பேரு கேட்ட உடனே அப்படியே தயக்கம் தயக்கமா அழுந்து அழுந்து சொல்றீங்க, என்னம்மா காரணம்?
கண்ணே பேக் நல்லா இருக்கு உங்க தாயாரா நான் இருக்கேன் மகனே, தந்தையாரா மாண்டாரப்பா. அட கேள்ல கண்ணே வீரகத்திரி சிவபாலா, இந்த நாளில் பார்த்தால் மகனே பெற்றெடுத்தவள் தாயாரும் நான் இருந்தாலும்
ஆ ஆ
இருந்தாலும்
இன்றைய தினத்தில் உடைய தந்தையார் இறந்து விட்டார் அப்பா, இறந்து விட்டார் மகனே.
ஏய் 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 இரு. என்னது
பேசவே கூடாது.
உங்க அப்பா இறந்துட்டாரா?
ஆமா கண்ணே,
எங்க சிறுத்தை போல சிங்கம் போல வளர்த்த தந்தையார் இறந்து விட்டாரா?
ஆமா ஆமா கண்ணே.
ஆனா எப்ப இறந்தாரு?
கண்ணே
எத்தனை வருடமாகிறது?
இறந்தா இறந்தார் என்று சொல்கிறேனே கண்ணே.
நாங்கள் எப்படி இருக்கும் போது இறந்தாரு?
கண்ணே நீ சிறிய பிள்ளை மூன்று மாதமாக கர்ப்பிணி என்னுடைய தாயாங்கத்தில் இருக்கின்ற போது தந்தையார் போர் செய்து மடிந்து விட்டார் கண்ணே.
அப்ப எப்ப செத்துச்சு? ஏன்னா இப்பதான் பாயிண்ட். ஏ யாரா பப்புனு வாடாங்க.
எப்படி
உங்க அம்மா உன்னை எத்தனை மாசம் பெத்து எடுத்தா?
பத்து மாசம்.
பத்து மாசம். ஏம்மா நீ எங்களை எத்தனை மாசமா பெத்த?
கண்ணே முப்பத்தாறு மாதம் கண்ணே.
அம்மா சொல்றதுல ஏதோ தப்புக்குது.
தம்பியா, இந்த தேவடியா எப்பேற்பட தேவடியா நாம பார்த்தா
ஏன்னா ஆ முப்பத்தாறு மாசம்,
எங்க அம்மா பத்து மாசமே.
ஒரு குழந்தை பிறக்கும் என்றால் பத்து மாதம் கரவற்று ஆண் குழந்தை என்றால் பத்து மாதம், பெண் குழந்தை என்றால் ஒன்பது மாதம்.
பத்து மாசம். அப்பஞ்சத்து முப்பத்தாறு மாசம் ஆகுது.
ஆனா முப்பத்தாறு மாசம்னா எவங்கிட்ட போய் நம்மளை பெத்துனுக்கு வாயவ தம்பி, இவன் எங்கேயோ மறைச்சி வச்சுக்கிறான்.
ஏன்னா பாத்தியா, இவ பண்ண தப்புக்கு நாம தெருவில் அடிவாங்க.
அப்பனே அப்பனே மறைச்சு வச்சான். ஏய் அம்மா,
கண்ணே கண்ணே,
என்னுடைய தந்தையார மறப்பது ஏன்?
ஆமா கண்ணே,
என்னுடைய தந்தையார் எங்கே இருக்கிறார்? மறைப்பதினமா, அழைத்ததினமா, அழுவதினமா நீ மறைக்கிற.
கண்ணே
என் தந்தையார் எங்கே?
மறைக்கிறேன் மறைக்கிறேன் என்று சொல்கிறாயே
தந்தையார் பெயர் என்ன?
கண்ணே, யாரால் உன்னுடைய தந்தை யார் மடிந்தார் தெரியுமா?
ஆ ஆ
மணிநகராபுரி என்று சொல்லக்கூடிய சோழிகபுரி ஆளக்கூடிய பெரியப்பாவை விளங்கக்கூடிய இரணி கசு என்று சொல்லக்கூடிய இரணி மகாராஜனுடைய பெரியப்பா கண்ணு, பெரியப்பா கண்ணு,
ஆ ஆ யாரு?
இரண்டிய கசிப்பு எங்க
இரணியன்.
அடே பெரியப்பா வாசியாரே கண்ணே, தந்தையார மடிந்தாரப்பா.
பெரியப்பா
அட கேளுடா கண்ணே வீரகாசிரி சிவபாலா, உடைய பெரியப்பாவாக விளங்கக்கூடிய இரணி மகாராஜனுடைய வார்த்தை கேட்டு, அண்ணனுடைய வார்த்தை கேட்டு உடைய தந்தையாகப்பட்டவர் சிறியவர்.
ஆ இரணியகசிபு.
ஆமா கண்ணே, தந்தையார் வார்த்தை கேட்டு.
என்னுடைய பெரியப்பாவுடைய நாடு சோழியாபுரி, எம்முடைய தந்தையாருடைய நாடு மணிநகராபுரி.
ஆமா கண்ணே, ஆமா புரியலையா?
இரணிய கசிபாக இருந்தாலும்
ஆமா, பெரியப்படைய வார்த்தை கேட்டு பெரியம்மாவுடைய என்று சொல்லக்கூடிய நீலாவதி அம்மையார் என்னைய போல கர்ப்பிணியா இருந்தார் கண்ணே.
மாண்டாருங்க.
இருந்த போது
அந்த பூலகத்தில் இருக்கக்கூடிய பொன்மண் மீது ஆசைப்பட்டு உன்னுடைய பெரியப்பா போகவில்லை.
பாட்டு
பெரியப்பா வார்த்தை கேட்டுடைய தந்தையார் பூலோகம் சென்றார். அந்த பூமாதேவியாகப்பட்ட அந்த மாயவன் மதிசுதன் என்று சொல்லக்கூடிய கண்ணபிராமனை சோதித்தார். அந்த கண்ணனாகப்பட்டவர் வெள்ள பன்றியா கூர்ம அவதாரம் எடுத்து அந்த பூமாதேவியாகப்பட்டவர் பாயாக சுற்றியுடைய தந்தையார் நறுக்கல் என்று சொல்லக்கூடிய மனம் என்று சொல்லக்கூடிய நறுக்கல் கோட்டை கட்டி வைத்திருந்தார்கள்.
எடுத்து
நரகோட்டை கட்டி வைத்தார்.
அந்த கோட்டையில் பார்த்தால் அந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய கோவிந்தனாகப்பட்டவன் வெள்ள பன்றிய கூர்ம அவதாரம் எடுத்து உடைய தந்தையிடம் மார்கிழுத்தி மடித்து விட்டார் கண்ணே.
ஓ, யாரு?
என்னுடைய
அந்த மாயவன் மடித்து விட்டார் தந்தையார்.
ஏ தம்பி,
ஏனா என்னுடைய தந்தையாக வெளிவரக்கூடிய இரணியா சுதனை அந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய அந்த
ஆமா
இந்த பூமியை பாயாக சுட்டுக்கின்ற பொழுது
மாய கண்ணன்.
ஆமா
அந்த மாயவன் மதுசூதனன் நந்தன் நந்தன் அரியரி சிறியரி என்று சொல்லக்கூடிய வாசுதேவன் என்று சொல்லக்கூடிய அந்த சாட்சாதி கண்ணனுக்கு பொருட்டா அவன் மடித்தானா?
ஆமா கண்ணே, ஆமா கண்ணே.
என்னுடைய தந்தையார் பெயரோ இரணியாக்கிதன் சில்லை என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெரியப்பா இரணியன், சோழியாபுரி ஆட்சி பெறக்கூடிய இரணியன். என்னுடைய தந்தையாருடைய நாடு மணிநகராபுரி. இரணியாக்குதன் சில்லைக்கு நாங்கள் பிறந்தவர்களா? ஏய் ஏண்டி, ஆனா மறைச்சு வச்சீங்க இத்தனை நாள் வரை எங்களுக்கு
கண்ணே,
ஆ ஏமாத்தின.
சொல்லாம. தந்தையாராகப்படுவது இறந்து நீ யாருக்கு எங்களை பெற்றாய்? நீ எந்த கேப்பலை காலி விழித்தாய்?
யாருக்கு?
அவரை எங்கே பிடிக்குவேன்? அவன் மடித்தவனை யாரை பிடிக்குவேன்?